வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் S S Tamil news. G F C global public பள்ளியில் விளையாட்டு தின நிகழ்ச்சி நடைபெற்றது. பொன்னேரி தொகுதி சோழவரம் ஒன்றியம் அருமந்தை ஊராட்சி புதுப்பாக்கம் பகுதியில் உள்ள ஜிஎப்சி குலோபல் பப்ளிக் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான விளையாட்டு தின நிகழ்ச்சி பள்ளியின் தாளாளர் கே என் ரங்கநாதன் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் இந்துமதி அனைவரையும் வரவேற்றார். பள்ளியின் சேர்மன் மீராபாய், பள்ளியின் இயக்குநர்கள் கார்த்திகேயன், சந்தோஷினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் பள்ளியின் சார்பில் விளையாட்டு ஜோதி ஏற்றப்பட்டு பின்னர் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக திரைப்பட நகைச்சுவை நடிகர் டாக்டர் தாமு கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவர்களுக்கு இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது தலைக்கவசம் அணிதல், பெற்றோர்களை மதித்தல், ஆசிரியர்களை மதித்தல் மற்றும் கல்வியின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து பள்ளியின் நிர்வாகிகள் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவர்களுக்கு பதக்கம், கோப்பை மற்றும் சான்றிதழ்களை வழங்கினர். இவ்விழாவிற்கு பள்ளியின் சக ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பள்ளி வாகன ஓட்டுநர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். முடிவில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
And mother in love with you. போய் விழுந்தால் அதிக மகசூல் கொடுக்க முடியும்னு ஆயிரம் காலம் காத்திருந்ததாம். அந்த ஜீவன் யாரை அம்மாவாக தேர்ந்தெடுக்க வேண்டும், யாரை அப்பாவாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அவங்க தேர்ந்தெடுத்ததுனால தானம்மா உங்களுக்கு கல்யாணமே ஆச்சும்மா. கைத்தட்டல் பத்தல. இன்னைக்கு நான் வந்து மிமிக்ரில அஞ்சு நம்பர் ஒன் இருக்கானுங்க வேர்ல்டுல மிமிக்ரி கிங்குங்க. அதுல நானும் ஒருத்தன் ஃபீல் பண்ணும்போது ஹாப்பியா இருக்கு. காரணம் என் டீச்சர். குரலும் மொழியும் மொழியும் தானே ஞானம்.
மொழி தந்து மொழி தந்து.
அப்படியே உட்காருங்க.
Yeah.